லியோன் நகர புனித இரேனியஸ் உரோமை பேரரசின் ஒரு பகுதியாய் விளங்கிய காவுல், தற்போது லியோன், பிரான்சு என்னும் நகரின் ஆயராக இருந்தவர் ஆவார். இவர் துவக்க கால திருச்சபை தந்தையர்களுள் ஒருவரும் கிறிஸ்தவ மறையின் வாத வல்லுனரும் ஆவார். இவரின் எழுத்துகள் துவக்க கால கிறிஸ்தவ இறையியலின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இவர் திருத்தூதர் யோவானின் சீடரான புனித பொலிகார்ப்புவின் சீடராவார். தொடக்க காலத்தில் மறை நூல் ஸ்கிரிப்சர்ஸ் என்னும் பொதுப் பெயராலேயே அழைக்கப்பட்டு வந்த விவிலிய நூல்களை கடவுள் மனிதரோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை கோவனன்ட் குறிக்கும் விதமாக ஏற்பாடு டெஸ்டாமெண்ட் என்று முதன் முதலில் அழைத்தவர் இவரே. கிபி நூற்று எண்பத்தைந்தாம் ஆண்டளவில் இவர் ஞானக் கொள்கை என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தி வாலண்டைன் வாலண்டினஸ் என்பவரின் படிப்பினையை தப்பறை என அடையாளம் காட்டினார். அக்கொள்கையினை சாடி இவர் பல நூல்களை எழுதியுள்ளார். இரேனியஸ் என்ற சொல்லுக்கு அமைதி விரும்பி என்பது பொருள். இவர் தம் பெயருக்கேற்ப அமைதியின் மூலம் பல அருஞ்செயல்களை நிலைநாட்டி திருச்சபைக்கு பேரும் புகழும் தேடித் தந்தார். இவர் இரண்டாம் நூற்றாண்டின் சிறப்பான மறைவல்லுனர். புனித போலிகார்ப்பின் சீடர் லயன்ஸ் லயன்ஸ் நகர்ப்புறத்து கிறிஸ்தவர்களின் ஆயராயிருந்தார். இவர்களின் பொருட்டு ஒருமுறை உரோமை சென்றார். பிறகு ஒருமுறை சிறிய ஆசியாவிலிருந்து கிறிஸ்தவர்களுக்காக பரிந்துரைக்கவும் திருத்தந்தையை சந்திக்கச் சென்றார். இவர் ஆற்றிய திறமைமிக்க பெரும்பணி நாஸ்டிக் நாஸ்டிக் என்று சொல்லப்பட்ட தப்பறையை தம் பெயருக்கே உரிய அமைதியான முறையில் எடுத்துரைத்ததாகும். தொடக்கத்தில் உருவமற்ற பொருள் ஒன்று இருந்தது. இதிலிருந்தே தெய்வ தன்மையுடனிருந்த ஒருவரின் குறுக்கீட்டால் இவ்வுலகம் தோன்றியது என்பது இந்த தப்பறையின் சாரமாகும். நூற்று எழுபத்தேழாம் ஆண்டு கொடுங்கோல் மன்னனும் மெய்மறை பகைவனுமான மார்க் அவுரேலியஸ் ஆரெலியஸ் ஆட்சியில் பயங்கரமான வேதகலாபனை தோன்றியது. இச்சூழலில்தான் சிறையில் அகப்பட்ட குருக்கள் சிலர் சிறையில் அகப்படாத இவரை உரோமை நகருக்கு அனுப்பினார்கள். பிறகு இருவரும் பாப்பரசரிடம் உண்மை நிலையை எடுத்துக் கூறினர். இவர் உரோமையிலிருந்து வருவதற்குள் ஆயரான புனித போட்டினஸும் போட்டினஸ் அவரோடு குருக்கள் பலரும் வேதத்திற்காக தங்கள் இரத்தத்தை சிந்தி சாட்சி பகர்ந்து இவ்வுலகை விட்டு பிரிந்தனர். இச்சூழலில் இவர் திரும்பி வரவே ஆயராக நியமிக்கப்பட்டார். இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஆயராக பணியாற்றி பலரை மனந்திருப்பினார். பல மெய்மறை நூல்களை எழுதினார். இதன் வழியாகவும் பலரை இறைவன் பால் ஈர்த்தார். மரியாளியலனைப் பற்றி விரிவாக எழுதிய முதல் திருச்சபை தந்தை இவரே.
வானதூதர் அறிவித்த நற்செய்தியைக் கேட்டு இறைவனின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்ததால் மரியா கடவுளைக் கருத்தாங்கும் வல்லமை பெற்றார். மரியா தன் கீழ்ப்படிதலால் மனுக்குலம் அனைத்தும் நிறைவாழ்வு பெறக் காரணமானார். புனித இரேனியஸ். கத்தோலிக்க திருச்சபை மற்றும் கிழக்கு மரபுவழி திருச்சபையில் இவர் புனிதர் என ஏற்கப்படுகின்றார். கத்தோலிக்க திருச்சபையில் இவரின் விழா நாள் ஜூன் இருபத்தெட்டு ஆகும். லூதரனியமும் அதே நாளில் இவரின் விழாவினை சிறப்பிக்கின்றது. மரபுவழி திருச்சபைகளில் இவரின் விழா நாள் இருபத்தி மூன்று ஆகஸ்ட் ஆகும். செபம். வழிகாட்டும் தெய்வமே எம் இறைவா, திருச்சபையையும் கிறிஸ்துவத்தையும் இவ்வுலகில் நிலைநாட்ட புனித இரேனியஸ் அரும்பாடுபட்டுள்ளார். நீர் அவரோடு இருந்து அவரை வழிநடத்தியுள்ளீர். இன்றைய எம் திருச்சபையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவியர், பொதுநிலையினரையும் நீர் ஆசீர்வதியும். உம் மந்தையின் ஆடுகளை வழிநடத்த தேவையான அருள் தந்திடுமாறு இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.